ஜஸ்வாரி சேனல். தமிழ் சினிமா அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படின்லாம் பாரபட்சம் பார்க்க மாட்டாங்க. எந்த விஷயத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் விஷயத்தில். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் விஷயம் அப்படின்னு வந்துட்டாலே அதுக்கு ஏகப்பட்ட சேஃப்டி மெஷர்ஸ், அதை டூப்பு தான் போடணும் அப்படின்னு நிறையா வரையறை இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஹீரோ டூப் இல்லாமலோ எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இல்லாமலோ ஸ்டண்ட் பண்ணிட்டா போதும், அது அவரோட ரசிகர் மட்டும் இல்லாமல் எல்லாருமே அதை ரொம்ப பாராட்டுவாங்க. அந்த சில பாராட்டுகளுக்காகவே எல்லா நடிகர்களுமே ஏதாவது ஒரு ஸ்டண்ட்டாவது நம்ம டூப் இல்லாமல் பண்ணி பேர் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அஜித் ஆகட்டும், சூர்யா, விஜய் இந்த மாதிரி பெரிய ஆக்டர்லேருந்து சின்ன சின்ன ஆக்டர் வரைக்குமே இப்போ டூப் இல்லாமல் நிறையா ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இளைய தளபதி விஜய் வந்து தெறி படத்தில் ஆல்ரெடி 90 அடி பாலத்துலேருந்து மேலேருந்து கீழே எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸுமே இல்லாமல் டூப் இல்லாமல் குதிச்சு அந்த ஸ்டண்ட் செஞ்ச அவரோட ரசிகர் மட்டும் இல்லாமல் எல்லா ரசிகர்களுமே அசத்திருப்பார். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா விஜய் 61 இதை விட பெரிய ஒரு ஸ்டண்ட் வந்து டூப் இல்லாமலும் எந்த ஒரு சேஃப்டி மெஷர் இல்லாமலும் பண்ணியிருக்கதா வந்து அந்த படக்குழுவினர்கிட்ட வந்து தகவல் வெளிவந்திருக்கு. இதை வந்து விஜய் ரசிகர் மட்டும் இல்லாமல் எல்லா ரசிகர்களும் அந்த ஸ்டண்ட்டுக்காக வெயிட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். இது போன்ற சினிமா மற்றும் அரசியல் தகவலை தெரிந்து கொள்ள ஜஸ்வாரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வேறு ஏதேனும் கமெண்ட்டுகள் இருந்தால் கீழே பதிவு செய்யுங்கள். நன்றி.